சார் என்ன சார் சொல்றீங்க சார்? நானா சார்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இது ஒரு சார் அந்த முருகனுடைய அருள் தான் சார். இப்போ பெரியவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவரும் ஆண்டவரும் சேர்ந்து படம் பண்றாங்கல்ல, அந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுமா?
ஆமா.
அந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுமா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இல்லை உங்க சில வீடியோஸ்லாம் பார்த்தேன் ஃபேஸ்புக்ல யூடியூப்ல, ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. ஒரு சின்ன இடத்துல இவ்வளவு அழகா வந்து ஒரு கண்டென்ட் எடுத்து பண்றீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். அதுவும் அந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு அவர் சொல்ல அவர் சொன்னார் அவர் சொன்னார் ஆமா அவர் சொன்னார்.
யாரு பைத்தியக்கார? யாரு? அவர் சொன்னாரு. அவர் உனக்கு கால் பண்ணாரு.
இடு அப்ப அது அதுவா இப்ப பைத்தியமா இல்லறதா முக்கியம் என்ன?
ஆ,
அவர் இப்ப
கேக்குற கேனா இருந்தா கேப்பற நெய் வடிதுன்னு வரி. என்ன பண்ற? போனை புடி.
ஆ யாரு?
போன் வருது பாரு, ஏதோ புது நம்பரா இருக்கு.
ஹலோ, ஆமா ரவிராஜ் தான். நீங்க? ஆ ராஜ்கமல் பிலிம்ஸா? புரியல சார். சார் சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். சார் ஆமா சார் ரவிராஜ் தான் சார். என்ன சார்? ஐயோ சார் நான் நம்பவே முடியல சார். சார் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சார். சார் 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 சொல்லுங்க சார். சார் வாய் உதறுது சார், என்னால பேச கூட முடியல சார். சார் வீட்டுல தான் சார் இருக்கேன். ஆமா சார். என்ன சார் சொல்றீங்க சார்? நானா சார்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இது ஒரு சார் அந்த முருகனுடைய அருள் தான் சார். சார் வேணாம் சார். சார் இல்ல இல்ல சார். சார் சார் நான் தப்பா நினைச்சுக்காதீங்க சார். சார் சார் வேணாம் சார். சார் வரேன் சார், வரேன் சார், நேர்ல வரேன் சார். சார் சார் வரேன் சார். சரிங்க சார், சரிங்க சார். சார் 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 இல்லை சார், சரிங்க சார். சார் நீங்க சொன்னா கேட்பேன் சார். என்ன சார் அவர் வேற ஃபோன் பண்ணுவாரா சார்? சரிங்க சார், ஓகே. என்னடி இது நம்பவே முடியல.
என்ன நடக்குதுங்க? என்ன யார் போன் பண்ணா
ஐயோ ஆண்டவர்
சொல்லு. ஆண்டவரா? யார் அந்த ஆண்டவர்?
என்னடி ஆண்டவரை தெரியாம தமிழ்நாட்டுல இருக்க?
ஆண்டவர்னா
ஐயோ ஒரு பேரை சொல்லக்கூடாதுடி, ஆழ்வார்பட்ட ஆண்டவர்.
சொன்னா தானே தெரியும்.
ஐயோ நான் எப்படி சொல்லி,
ஓ, கமல்ஹாசன்.
ஐயோ பேரை சொல்லாத, மரியாதைடி, சினிமாவுடைய தெய்வம் அது எனக்கு.
வேற? ஏய்,
வேற சரி விடு. அவர் என்ன சொல்றாரு, இப்போ பெரியவரும் நம்ம சூப்பர் ஸ்டாரு அவரும் ஆண்டவரும் சேர்ந்து படம் பண்றாங்கல்ல, அந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுமா?
ஆமா.
அந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுமா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இல்ல உங்க சில வீடியோஸ்லாம் பார்த்தேன் ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. ஒரு சின்ன இடத்துல இவ்வளவு அழகா வந்து ஒரு கண்டென்ட் எடுத்து பண்றீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். அதுவும் அந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு. அவர் சொல்ல அவர் சொன்னார் அவர் சொன்னாரு.
யாரு பைத்தியக்கார? யாரு? அவர் சொன்னாரு.
ஆமா அவர் சொன்னாரு.
அவர் உனக்கு கால் பண்ணாரு.
இடு அப்ப அது அதுவா இப்ப பைத்தியமா இல்லறதா முக்கியம் என்ன? அவர் இப்ப
கேக்குற கேனா இருந்தா கேப்பற நெய் வடிதுன்னு வரி.
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
சரி விடு, இது ரெண்டு டைலாக் நான் படத்துல வச்சுக்கிறேன். இது பாரு, இப்ப அவர் வேணான்னு சொல்றேன், நானு ஒத்துக்க மாட்டேன் ராதா. நான் என்ன ராதா பண்றது?
எது நீ அவரு வேணான்னு சொல்றியா?
நான் வேணான்னு சொல்லிட்டேன். நான் இல்ல, என்னால டைரக்ட் பண்ண முடியாது சார். நீங்க எவ்வளவு பெரிய லெஜெண்ட், நீங்க எவ்வளவு சாதிச்சிருக்கீங்க சினிமால. அதுவும் கூட ஒர்க் கூட யாரு?
ஒழு யாரு?
ஏய், நான் எங்க அம்மா வயித்துல உருவாகிறதுக்கு முன்னாடியே நான் ரசிகனா இருந்த ஒரு சூப்பர் ஸ்டார். அதுவும் ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்து நடிக்கிறாங்க. நான் ஒரு கத்துக்குட்டி சினிமால நான் ஒரு ஆளே கிடையாது, என்னைய போய் டைரக்ட் பண்ண சொல்றாரு.
சினிமால நீ ஒரு ஆளே கிடையாது, இல்ல வீட்டுக்கும் நீ ஒரு ஆளே கிடையாது.
ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
நீயே வெட்டி, நீயே வெட்டி.
ஏய், அதான் சொல்றேன்ல, இப்படி ஒருத்தவங்களை அவமானப்படுத்த படுத்த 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 அந்த முருகன் திருச்செந்தூர் முருகன் அவனை தூக்கி மேல போய் உட்கார வைப்பாப்ல.
ஆ
பாரு, நீ ஏன் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து என்ன பார்க்கணும்னு நினைச்சா கூட என்னோட பவுன்சர்ஸை வச்சு நான் அடிச்சு விரட்ட வேண்டி அடிச்சு விரட்டுவேன்.
நினப்புதான் பொழப்பு கெடுக்கும் ரவி.
சரி, இப்போ அவர் வர சொல்றாரு ஆபீஸ்க்கு, ஆழ்வார்பேட்டை ஆபீஸ்க்கு.
உனக்கு
நான் எப்படி, எனக்கு கிட்ட நல்ல ட்ரெஸ் கூட இல்ல ராதா. என்கிட்ட என்கிட்ட நல்ல ட்ரெஸ்ஸும் இல்ல, செருப்பு இல்ல, ஒரு ஸ்ப்ரே கூட இல்லை என்கிட்ட. நான்
எதுவுமே இல்ல வீட்டுல. உனக்கே நான் சோறு போடுறேன்.
ஷோ சொன்னா புரிய மாட்டேங்குது இந்த பொம்பளை. நான் என்ன சொல்றது? ஏய், நான் ஒரு நார்மல் பீப்புள் இல்ல அடி ராதா.
என்ன பத்தி நானே சொல்றேன் கேட்டுக்க. என் பேரு ஏட்டு ஏகாம்பரம்.
ஐயோ தெரியும் எனக்கு தெரியல.
என்ன
இப்ப யாரும் ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, ஆமா ரவிராஜ் தாங்க. ஐயோ நான் என்ன சொல்றதுன்னு அது அப்படி
என்னாச்சு?
சார். தலைவா தலைவா உங்க குரல், ஐயோ தலைவா, உங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடி தானே தலைவா நான் கை தட்டா வாங்கினேன் பன்னெண்டு வயசுல. சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் தலைவா, சொல்லுங்க தலைவா. ஆ தலைவா நல்லா இருக்கேன் தலைவா, நல்லா இருக்கேன். சரி தலைவா. சார் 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 தலைவா, என் பேரை ஒரு முறை ஃபுல்லா சொல்லுங்க தலைவா, ஃபுல்லா சொல்லுங்க.
சரி சண்முகம், சண்முகம், சண்முகம்.
அண்ணா அண்ணா ஒரே ஒரு தடவை சொல்லுங்க அண்ணா. அண்ணா ஒரு தடவை சொல்லுங்க.
ஐயோ என் தலைவர் பேரை சொல்லிட்டாரு டி, சொல்லிட்டாரு டி, நான் என்ன பண்ணுவேன்? என்ன தலைவா, தலைவா சொல்லுங்க தலைவா. ஆமா தலைவா, ஆண்டவர் ஃபோன் பண்ணார் தலைவா. ஆ சரிங்க தலைவா. ஐயா தலை தலைவா தலைவா தலைவா, எனக்கு கை கால நடுக்கு தலைவா, என் தர காலில் இல்ல தலைவா.
சரிங்க தலைவா, சரிங்க தலைவா. தலைவா நீங்க சொல்லிட்டீங்கன்னா மறு பேச்சுக்கு ஐயோ தலைவா சூப்பர் ஸ்டோரி நான் யோசிச்சுட்டு வரேன் தலைவா, எனக்கு சான்ஸ். ஐயோ தலைவா தலைவா பண் பண்ணலாம் தலைவா, பண்ணிடலாம். ஓகே தலைவா, ஆமா தலைவா, சரி.
போன கூட போன கூட.
ஓ ஏ அவர் உங்ககிட்ட பேச மாட்டாரு.
என் கூட மட்டும் தான் பேசுவியா?
அறிவு கெட்டவன விவரமா பேசுறவங்க குர்ரா.
உன் குரலை கேட்டாருன்னா அவருக்கு டென்ஷன் ஆயிடுவார் அவரு.
இப்ப எதுக்கு பேண்ட்டுக்குள்ள ஏதோ பூந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க?
சூப்பர் ஸ்டார் பேசுறாரு, அவன் அவன் காட்டிக்கிட்டு இருக்காண்டி. அவர்கிட்ட இருந்து ஒரு போன் வருமான்ட்டு என்னையும் பாரு, கடவுள் கொண்டு போய் எங்க வச்சிருக்காரு.
எதுக்கு அப்படியே?
முருகா,
ஐயோ முருகா, அந்த கடவுள்
திருச்செந்தூர் வாழ் முருகா செல்வ குமரா ஞான பண்டிதா கருணை கடலை கந்தா போட்டி.
அந்த கடவுளையாவது விட்டு வை.
காலைல தாண்டி நினைச்சேன் எல்லாரும் ஒதுங்குறாங்க அந்த படத்துல இருந்து, நான் பேசாம டைரக்ட் பண்ண நல்லா இருக்கும், அவங்களே கூப்பிட்டு சான்ஸ் கொடுக்குறப்போ பாத்துக்கோ ராதா.
ரவி, நீ யாருன்னு எனக்கு தெரியும் ரவி. ரவி, நீயே ஒரு வெட்டி ஆபீசர் ரவி. உனக்கே சோத்த நான் போட்டுட்டு இருக்கேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீ உடனே என்ன பண்ண போயிட்டு எனக்கு திருஷ்டி சுத்தி போடு போ. நான் அப்படி நிக்கிறேன், கிழக்க பார்த்து நிக்கிறேன், திருஷ்டி சுத்தி திருஷ்டி பட்டுச்சு என் மேல.
எதுக்கு நீயே ஒரு திருஷ்டி பூசணிக்காதான் உன் மேல திருஷ்டி பட்டுருச்சா? உன்னதானே சுத்தி உடைக்கணும் எடுத்துட்டு போயிட்டு வெளியே.
ஏண்டி
இவர் அவங்க வந்து பேசுனாங்களாம், இதை நான் நம்பணும்.
ஏண்டி அப்ப நான் டைரக்ட் பண்ணக்கூடாது அப்ப நம்பலையா?
ஆஹ் அப்படி நம்புவாங்க நீ என்ன சொன்னாலும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஆமா, ஆஹ் நம்புறேன்.
அப்ப நீ நம்பலையா? சத்தியமா ஆண்டவரும் சூப்பர் ஸ்டார் தாண்டி ஃபோன் பண்ணாங்க,
ஆமா ஆமா நம்புறேன், இன்னொன்னு நம்புறேன். இதெல்லாம் பார்த்துட்டுலாம் என்னால வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது ரவி. உன்னோட அட்டகாசம் என்னால தாங்கவே முடியல ரவி. நான் வேணா வீட்டை விட்டு கிளம்பிட்டா, நான் போயிட்டா, நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படியே. நீ அதுக்கப்புறம் நீ உன் இஷ்டமா ஆடு, சரியா? நான் கிளம்புறேன். என்னால ஒரு செகண்ட் இருக்க முடியாது.
நம்பல. சரி வா வா, எப்படி இருந்தாலும் வந்து லொக்கேஷன் ஊட்டியில தான் ஃபர்ஸ்ட் சீனை படுக்க போறேன், தலைவரை வச்சு.
ஐயோ ஐயோ, ஆளை விடு. நீ உன் கூட எல்லாம் ஒரு நிமிஷம் கூட குப்பை கொட்ட முடியாது. உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு, சினிமா பைத்தியம் முத்தி போச்சு உனக்கு. நீ மனுஷனே கிடையாது.
அப்ப போனா திரும்ப வரமாட்டல்ல?
வரவே மாட்டேன் நானு. இங்க எக்க இருக்கிறது சாகு. பைத்தியம் தான் பிடிக்க போகுது உனக்கு, பாத்துக்கோ. பைத்தியம் முத்தி நீ ரோட்ல தெரியல, என் பேர் ராதாவே இல்ல, பாத்துக்கோ. லூசு, என்ன அப்படியே ஆடுற ஓடுற, ஒண்ணு இல்லாத போனுக்கு.
சத்தியமா சூப்பர் ஸ்டார் தாண்டி ஃபோன் பண்ணாரு.
சத்தியமா சூப்பர் ஸ்டார் போன் பண்ணாரு.
ஆமாண்டி.
சூப்பர் ஸ்டார் போன் பண்ணாரு. சூப்பர் ஸ்டார் பண்ணாரு பண்ணாரு.
சரி சரி போனீங்க, எங்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்க, போ போ.
ஆளையும் மண்டையும்.
அடுத்தது மகேஷ் பாபு சார் ஃபோன் பண்ண போறாரு.
ஐயோ, ஒரு செகண்ட் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். நான் போறேன், எங்க அப்பா வீட்டுக்கே போயிடுறேன் நான் அப்படியே.
அப்படி போற வழியை பாரு, தூங்குறவனை எழுப்பிக்கிட்டு அவனே லோன்ல ஆப் கட்டல, ஆப்ல லோனு கட்டலன்ட்டு போனை போட்டு உயிர் எடுத்துக்கிட்டு.